அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவினுடைய தொண்டர்கள் எல்லாருமே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி பொன்முடி அவர்கள் வந்து செயல் வீரர்கள் கூட்டத்தில் வந்து பேசியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எடப்பாடி பழனிசாமி கையில் அதிமுக எந்த நிலைமைக்கு போயிடுச்சு சொல்லி நீங்கள் பாருங்களேன். ஒரு வலிமையான ஒரு அதிமுக இன்னைக்கு ஒரு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடாதனால யார் யாரெல்லாம் ஏசுறாங்க பாருங்க. அதெல்லாம் தொண்டர்கள் வந்து எப்படி பொறுத்துக்கிறாங்கன்னு ஒன்றும் தெரியலை. இந்த நிலைமைக்கு அதிமுகவை கொண்டு வந்து சேர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை பார்த்து தொண்டர்களெல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அந்த தொகுதியை பொறுத்தளவில், விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தளவில் அதிமுக 65,000 வாக்கு வாங்கியிருக்கு. திமுக கூட்டணி வந்து 72,000 வாக்கு வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதனுடைய வித்தியாசம் ஒரு 7,000, அதாவது 6,800 சில்லற வாக்கு வித்தியாசத்தை தான் அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக கூட்டணி அதிகமாக வாங்கியிருக்கு. இரண்டாவது இடத்துல அதிமுக தான் இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுனால இன்னைக்கு அதிமுக அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து போட்டியிட முடியாத சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. யாருக்கு பயந்து எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சாருன்னு தெரியல. ஒரு வலிமையான கையில் கட்சி இருக்குது, இரட்டையில சின்னம் இருக்குது. ஏற்கனவே 65,000 வாக்குகள் வந்து அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து வாங்கியிருக்கிறோம். ஒரு முதலிடத்துக்கு வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து புறக்கணிச்சிருக்காரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இன்னைக்கு திமுகவினுடைய செயல் வீரர் கூட்டம் வந்து அங்கே நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் பொன்முடி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, அதிமுகவினுடைய தொண்டர்கள் எல்லாருமே வந்து இந்த முறை திமுகவுக்கு தான் வாக்களிப்பார்கள் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் வந்து பேசியிருக்கிறார். பொன்முடி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. அது அதிமுகவினுடைய தொண்டர்கள் கிடையாது, அது எடப்பாடி பழனிசாமியுடைய தொண்டர்கள்னு நீங்கள் சொல்லலாம். அது அதிமுகவினுடைய தொண்டர்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லாதீங்க, எடப்பாடி திமுக நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இடைத்தேர்தலையும் திமுக வெற்றி பெறணும்னு சொல்லிவிட்டு விட்டு கொடுக்காரு எடப்பாடி பழனிசாமி. திமுகனுடைய தலைவர் ஸ்டாலின் என்ன பிரார்த்தனை பண்ணார் தெரியுமா? எந்த காலத்திலும் அதிமுக ஒன்றுபட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் பிரார்த்திக்கிறார். எடப்பாடி பழனிசாமி என்ன உறுதிமொழி எடுக்கிறார் அப்படின்னா, இனிமேல் அதிமுகவை ஒன்றுபட விடமாட்டேன் அப்படிங்கிற உறுதிமொழியை எடுக்கிறார். இப்படி இரண்டு பேருமே வந்து ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதிமுக எந்த வகையில வளர்ச்சி அடையும்? அதிமுகங்கிற பேரியக்கம் வந்து மிகப்பெரிய அளவுல மக்கள் தொண்டாற்றிய ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை எப்படி படுகொலியில போட்டு எடப்பாடி பழனிசாமி தள்ளியிருக்காங்கிறத நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியினுடைய திமுக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக செயல்படுகிறது அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. பொன்முடி அவர்கள் பேசுனது அதிமுக தொண்டர்கள் இல்லை, எடப்பாடி திமுகவினுடைய தொண்டர்களை தான் அவர் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. அதிமுக மிகப்பெரிய பேரியக்கம். இந்த பேரியக்கத்தை காப்பாற்றுறதுக்காக, இந்த மக்களுடைய சக்தியை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்காக, தொண்டர்களை ஒருங்கிணைக்கிறதுக்காக, இந்த தொண்டர்களுடைய உரிமையை மீட்டெடுக்கிறதுக்காக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு அரும்பாடுபட்டு இருக்காங்க. தொண்டர்கள் தான் முக்கியம் என்று இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் தர்மயுத்தத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் போனா போதும் அப்படிங்கிற நிலைமையில தான் அவர் வந்து இன்னைக்கு காய் நகர்த்திட்டு இருக்காரு. 2026 வந்து நாங்கள் அதிமுக ஆட்சி தான் அமையும் சொல்ற எடப்பாடி பழனிசாமி என்ன அர்த்தத்துல இதை சொல்றாரு அப்படிங்கிறது அவருக்கே புரிஞ்சிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த மூடத்தனமான செயல்களுக்கு தொண்டர்கள் சரியான பதிலடி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போது வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லைன்னு சொல்லி நிர்வாகிகளும் தொண்டர்களும் வந்து அதிக அளவில் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடியை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாளை அரசியல் வந்து இன்னைக்கு அதிமுகவில் மிகப்பெரிய அளவில் மக்கள் சேவை செய்யணும் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களை தலைமை ஏற்றா மட்டும்தான் இது நடக்கும். நம்ம என்னடா தொடர்ந்து ஓபிஎஸ் ஓபிஎஸ்னே பேசிக்கிட்டே இருக்காங்களே, அப்படி என்ன ஓபிஎஸ் ஒரு இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாருமே கேட்கலாம். ஓபிஎஸ் வந்து ஒரு தனி ஒரு மனுஷன்தான். அந்த தனி ஒரு மனுஷன் மொத்த தொண்டர்களுக்கும் தலைவனாக இருக்கும்போது தொண்டர்கள் தான் இன்னைக்கு வந்து அதிமுகவினுடைய ஆணிவராக இருந்து செயல்படுகிறாங்க. அதை எடப்பாடி பழனிசாமி உணர்ந்தா போதும். தன் நிலை மறந்து கீழே இறங்கி அதிமுக ஒன்றுபடணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி யோசிச்சார் அப்படின்னா 2026 அம்மாவின் ஆட்சி மலரும். யாருமே தேவையில்லை, எனக்கு கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருந்தால் போதும்னு எடப்பாடி பழனிசாமி நடந்தாருன்னா கண்டிப்பாக 2026 நிற்கிற தொகுதிகள் பூராமே டெபாசிட் வந்து இழக்கும். திமுகவுக்கு சாதகமாக தான் எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு செயல்களுமே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. எடப்பாடி திமுகவுடைய தொண்டர்கள் தான் திமுகவுக்கு ஆதரவளிப்பாங்களே தவிர அதிமுகவுடைய உண்மையான தொண்டர்கள் திமுகவுக்கு எந்த வகையிலும் ஆதரவளிக்க மாட்டாங்க. நன்றி, வணக்கம்.